ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கட்டின வரலாறை வந்து இங்கே வந்து சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு செப்பு தகடுல வந்துட்டு ஒரு சிற்பமாவோ அவருடைய உருவச்சிலையை வந்து அழகா செவுருக்கும் அந்த செப்பு தகடுக்கும் வித்தியாசம் நல்லா அட்ராக்டிவாக தெரிகிற மாதிரி இங்கே செதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம இருக்கிறது வந்து சிவகங்கை பூங்கா, தஞ்சாவூர் பெரிய கோயில் பக்கத்தில் இருக்கிற இடத்துல. இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. முத முதல்ல சிவ ராஜராஜ சோழன் வந்துட்டு முத முதல்ல சிவனுக்கிட்ட, சிவன் பக்தியின் காரணமாக சிவனுக்கிட்ட மனதளவில் உருகி வேண்டுறாரு, எனக்கு உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆலயம், ஒரு ம கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் வேண்டுறாரு. வேண்டின உடனே பக்கத்துல அவருக்கு எனக்கு இந்த மாதிரி நான் கட்டலாமா கூடாதா அப்படிங்கிறத முன்னோர்கள், அவருக்கும் முன்னோர்கள்ட்ட வந்து ஒரு வார்த்தை, நான் கட்டலாமா கட்ட வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஒரு சஜஷன் கேட்குறாரு. ஒரு ஒப்புதல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத ஓலைச்சுவடி மூலியமா நான் பிறந்ததுக்கு எனக்கு சிவன் மேலே உள்ள பக்தர் பக்திக்கு நான் ஒரு பெரிய கோயில் கட்டலாமா அப்படிங்கிற சஜஷனை கேட்ட உடனே குதிரையை எடுத்துட்டு அவங்களுடைய பணியை அங்கே மேலே பாருங்களேன், அந்த ஆளுங்களையெல்லாம் வச்சு நீ இந்த வேலை பார்க்கணும் அந்த வேலை பார்க்கணும், கல்லை உடைக்கணும், இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் வரணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவர் மனதில் வச்சு செய்ய ஆரம்பிக்கிறாரு. செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த செஞ்சவங்களுக்கு அவங்கவுங்க நான் இது ஒவ்வொரு நாளைக்கும் கூலி கொடுப்பாங்கல்ல, அப்போ வந்துட்டு அப்போ வந்துட்டு அது கூலி கூட கிடையாது. அதுல அந்த அந்த முடி காணிக்கை இருக்குல்ல, இதுல வந்துட்டு ஒரு பணம் பொற்காசு எதுவுமே கூட இருக்காது. அண்ணன் அவங்க வேலை பார்க்குற அன்னன்னைக்கு அரிசியோ பருப்போ நெல்லோ களியோ அதுதான் சம்பளமா கொடுத்தாங்க. இப்பதான் வந்துட்டு இன்சென்டிவ் எல்லாம் சம்பளம், மாச சம்பளம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படிலாம். அப்போ வந்துட்டு இந்த இந்த பையில வந்துட்டு வேலை பார்க்குற ஆளுங்களுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு அன்னன்னைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுதான் இதுதான் இதான் சொல்றாங்க, இதுதான் உண்மை, இதை தான் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அதுக்கப்புறம் அந்த வேலையாட்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே வந்துட்டு ரிலாக்ஸு, அவருக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு பணிப்பெண்களை வச்சுட்டு ஒரு இசையமைப்பு இப்படி வந்துருங்க. இசையமைப்பு இங்கே பாருங்க, பணிப்பெண்கள் வந்துட்டு அழகா ஒரு இசை கருவிகளை வச்சுக்கிட்டு புல்லாங்குழல், வீணை, அவங்களுடைய அந்த இவருடைய ராஜராஜ சோழனுடைய நிழல் கூண்டு இதே இடத்துல நடந்ததாக தான் இருக்கும் இதெல்லாம். இந்த சிவகங்கை பூங்கால இந்த மரம் செடி கொடிகளுக்கு நடுவில் வச்சு அருமையாக பண்ணியிருக்குது. இதுதான் இந்த செப்பு தகட்டுல ஆரம்பம் மட்டும்தான் இது. அடுத்த செப்பு தகடு அங்கே இருக்கு, அடுத்து அங்கே போகலாம். இங்கே நடந்தது இவங்க செதுக்கி வச்சிருக்கிறது எதுக்காக இது வச்சிருக்காங்க, அவங்கவுங்க பேரு முதற்கொண்டு எதுவுமே குறிப்பிடலை. இவங்க வரைபடத்தை பார்த்து இதுல என்ன சொல்றாங்க, என்ன செஞ்சிருக்காரு ராஜராஜ சோழன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோயில் ஆரம்பிக்கும் பொழுது அவர் மனசளவுல என்ன நினைச்சு பண்ணியிருக்காருங்கிறது அருமையா அழகா தனித்தனி தனித்தனியா சூப்பரா தனித்தனியா செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் சா சிவனை கும்பிடுறாரு, சிவனை கும்பிட்டுட்டு கோயில் கட்டலாமான்னு முனிவர்கிட்ட முன்னோர்கள்ட்ட கேட்கிறாரு. கேட்ட உடனே வேலையை ஆரம்பிக்கிறாரு. வேலையை ஆரம்பிச்சவங்களுக்கு கூலி கொடுக்குறாரு. கூலி கொடுத்துட்டு ஓய்வு அடைகிறாரு.
இந்த ஒரு செப்புல இதுதான் தெள்ள தெளிவாக நல்லா தெரியுது. நம்ம அடுத்த செப்பு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ரெண்டாவது செப்பு தகடுக்கு வந்திருக்கோம் சிவகங்கை பூங்கால. ரெண்டாவது செப்பு தகடுல ஃபர்ஸ்ட் அவங்களுடைய சிற்பத்துல என்ன சொல்லுதுன்னா, பெரியவருக்கு முடியாம போகுது. அந்த ஆலோசனை எதனால முடியாம போகுது அப்படின்னா, இந்த மாதிரி பாண்டியர்கள்ட்டேருந்து நம்மளுக்கு போர் தொடுக்கணும்னு சொல்லி ஓலை வந்த உடனே அந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போனதை உடனே நம்ம ராஜராஜ சோழன் என்ன பண்றாரு, உடனே இதுக்கப்புறம் அவருக்கு முடியாம போன உடனே ராஜராஜ சோழன் உடனே அவர் மனைவிடத்துல சொல்லி ஓகே பண்ணி அவங்க வந்துட்டு ஒரு போர் புரியறதுக்கு தீபத்து மேல சத்தியம் பண்றாரு பாருங்க. தீபம் அதாவது போருக்கு போறதுக்கு முன்னாடி கால பைரவரோ இல்ல க கடவுள்கிட்டயோ ஒரு தெய்வ சக்திங்கள்ட்ட ஒரு பர்மிஷன் கேட்டு போவாங்களா, அந்த மாதிரி தீபத்துல சத்தியம் வாங்கிட்டு அவங்களுடைய மனைவிட்ட குடும்பத்தாருங்கள்ட்ட எல்லாத்தையும் விஷயத்த சொல்லிட்டு போருக்கு போறாங்க. ராஜராஜ சோழன் எப்பவுமே யானைப்படையை வச்சுதான் போர் புரிஞ்சாங்க. யானைப்படை தான் ஃபர்ஸ்ட். அவருடைய யானைப்படை தான் இந்த கோயில் கட்ட உதவுனதும். அவர் தஞ்சாவூர் மண்ணில் நெற்கரஞ்சியத்தை நெல்லை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நெல்லை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பயிர் பண்ணது, அதை விவசாயம் பண்ணது எல்லாமே யானையை வச்சு தான். ஸோ யானையை வச்சே போர் புரியுறாங்க, போருக்கு போகிறாங்க. யானையை வச்சே போருக்கு போய் இந்த இடத்துல நல்லா போர் நடக்கிறது தெரியுது பாருங்க. ரெண்டு பேரும் வெட்டிக்கிறாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. பின்னாடி நம்ம அந்த பதினெட்டு எட்டு மாடி கட்டட அரண்மனை தெரியுதா? எட்டு மாடி கட்டட அரண்மனை இந்த இங்கே இருக்கு. அந்த அரண்மனை கரெக்டாக தெரியுது. அதுக்கு கீழே தான் போர் நடக்குது. போர்ல வென்றுட்டாரு, போர்ல ஜெயிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் டைம் போர்ல வென் ஜெயிச்ச உடனே அவருக்கு சோழ நாட்டிலேருந்து வாகை பூ தராங்க. வாகை பூ வந்து ராஜராஜ சோழனுக்கு வாகை பூ வந்து கரெக்டாக தராங்க. அதாவது சின்ன பிள்ளையில படிச்சிருப்போம், வாகை பூ வெற்றிக்கு வந்து முக்கியமான முக்கியத்துவம் வந்து வாகை பூ. ஜெயிச்சாங்கனாக்கா வாகை பூ வந்து ராஜராஜ சோழனுக்கு தருவாங்க. அதுதான் இங்கே நடக்குது. இவங்க போர் நடக்குது. போர் நடந்த உடனே அவருக்கு வாகை பூ தராங்க. வாகை பூ தந்ததுக்கு அப்புறமா அவருடைய சேனைகளும் அவருடைய பல உச்சியில இருக்காரா ராஜராஜ சோழன், முன்னாடி யானை பாகன் வராரா உட்காந்துருக்காரா, அவருடைய மணிமகுடம் ஜெயிச்சதுக்கான அந்த போர்ல ஜெயிச்சதுக்கான மூணு விஷயத்தையும் தெள்ள தெளிவா அப்படியே த வரிசையா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அருமையா அவருடைய பாண்டிய நாட்டிலேருந்து போர் வந்ததுக்கான மன உளைச்சல், போருக்கு போறதுக்கான சத்தியம், போர்ல நடக்குது, போர்ல ஜெயிச்சதுக்கான வாகைப்பூ தராங்க. அதுக்கப்புறம் அவருடைய வெற்றி கொண்டாட்டம். ஃபர்ஸ்ட் தகடுக்கும் ரெண்டாவது தகடுக்கும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு கரெக்டாக நடந்து அப்படியே வந்து சிவகங்கை பூங்கால.